Welcome to my channel. So போன வீடியோவோட கண்டினியூட்டி தான் வந்து இது. இதுல என்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சமையல் வித் சாப்பாடு அதுதான் பார்க்க போறோம். ஸோ போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சர்ப்ரைஸ் பண்ணதும் பிளஸ் வந்து விஷஸ் சொன்னதும் இருந்துச்சு. செகண்ட் பார்ட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பாடு தான்.
எங்க அப்பா இன்னைக்கு வராங்க.
ஆமா, சாப்பாடு தான். ஸோ சாப்பாடு என்ன செய்யலாம்னு சொல்லி இவ்வளோ நேரம் யோசிச்சதுக்கு பிறகு கடைசியா ஃபைனலா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கரெக்டா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க லைவ்ல.
ஆமா
ஸோ லைவ் முடிச்சுட்டு தான் வந்து இது சமைக்க போறேன். ஸோ எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி பிரியாணி போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். ரொம்ப இல்லை, நானும் என் வீட்டுக்காரரு பிள்ளை மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி சிம்பிளா கொஞ்சமா சமைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆமா. Share, but
ஸோ அதுக்கு தான் ப்ரிப்பேர் ஆயிருக்கு. மதியத்துக்கு அப்புறம் மழைங்க.
happy happy new year.
போன வாட்டி என்னோட பர்த்டேக்கும் பயங்கர மழையா இருந்துச்சு.
Love you, jolly jolly.
இந்த வாட்டி இந்த ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ வாங்க சமையல் அப்படியே பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாம அப்படியே இதுக்கும் சப்போர்ட் கொடுங்க, ஓகேவா?
மாஞ்சி.
விஷ் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. இதே சப்போர்ட் தொடர்ந்து தந்துட்டே இருங்க நம்ம சேனலுக்கு. ஸோ வாங்க என்ன எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். முக்கியமான ஒரு உண்மை அந்த நேரத்துல சொல்லணும் அப்படின்னா, என் வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து பிரியாணி வைக்க போறேன் வித் குக்கர்ல. ஆஹ் இதுக்கு முன்னால வந்து பிரியாணி நான் வச்சதும் கிடையாது. ஆஹ் இவங்க வச்சிருக்காங்க, அப்படி வச்சதுதான். மத்தபடி வந்து இதுதான் st time.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன்?
ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ரிசல்ட் வருமாங்கிறது எனக்கு தெரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பாருங்க.
ஹாய் மக்களே,
வீடியோக்கெல்லாம் போலாம்.
போலாம்.
மக்களே பாத்தீங்க அப்படின்னா இந்த மழைக்கு இருட்டிட்டு வந்துருச்சு மக்களே. மழை வரப்போகுது நினைக்கிறேன். ஸோ போன பர்த்டேக்கு எனக்கு இப்படிதான் இருந்துச்சு. ஆனா பயங்கர மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து இனிதான் ஸ்டார்ட் ஆக போகுது மக்களே. ஸோ அது வந்து கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். ஓகே வாங்க சமையல்ல என்னென்ன ரெடியா. ஸோ சமையல்ல பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, ரைஸ் ஊற வச்சுட்டேன். அதுவும் வந்து இந்த வாட்டி பாத்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் வாங்கியிருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் அலசி வச்சாச்சு. அப்புறம் ஆஹ் புதினா அண்ட் கருவேப்பிலை கொத்தமல்லி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெய் பாக்கெட், பட்டை கிராம்பு, இதுக்கு கீழே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணது இருக்காங்க. ஸோ மூடி வச்சிருக்கேன். சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ இந்தா இருக்கு, வாசம் அள்ளுது.
இங்க பாருங்க சாரி.
இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாச்சு. இதுதான் ஸ்பெஷல். டடாய் டடாய் ஒன் டூ த்ரீ. எஸ், சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்காக மசாலா வெரைட்டிஸ் வச்சிருக்கேன். எஸ், குக்கரும் ரெடி, சமையல் பண்ண வேண்டிய திங்ஸும் ரெடி. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா, ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி மக்கள் இங்க பாருங்க, ஆரம்பிக்கலாமா?
ஆ யாரும் இல்லாம
மக்களே நம்ம வந்து சமைக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு மக்களே. சோ பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் வைக்க போறேன். பிரியாணி வைக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு மக்களே. சோ பார்க்கலாம் வாங்க, மழை வேற வருகிறது மக்களே. சோ மக்களே நம்ம வந்து இதுல காட்ட முடியாது, because வந்து பாத்தீங்கன்னா அடுப்பு அந்த பக்கம் நான் அந்த பக்கம் நிற்கிறேன். சோ மூணு லிட்டர் குக்கர்ல தான் வைக்க போறேன் மக்களே. பார்க்கலாம், ஒவ்வொன்றும் போட்டதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு காட்டி தரேன், ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பை பத்த வச்சு விடுவோம். எஸ், நல்லபடியா வரணும்.
ஃபர்ஸ்டா வந்து சமைக்க போறேங்கிறதுனால கொஞ்சம் பயமாதான் இருக்கு. பார்க்கலாம். ஸோ நெய் ஊத்திக்கலாம். நாங்க வந்து ஜிஆர்பி நெய் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி சில சமயம் நம்மளோட பல்லே வந்து ஆயுதம். அதனால கிடைக்காத பட்சத்துல இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கத்தி எதுவும் கையில கிடைக்கல என்றால். நிறைய பேர் அப்படியே சமையல் வீடியோன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அப்படியே இன்னைக்கு இந்த vlog அப்படியே சமையல் வீடியோவை மாத்திர வேண்டியதான். ஏன்னா உண்மைக்குமே வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து பிரியாணி வைக்கிறேன். பயம்தான், பயப்படாம வைப்போம். அப்புறம் பாத்தீங்கன்னா எண்ணெய் ஊத்த போகிறேன். பாமாயில் ஃபர்ஸ்ட் வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுருவோம். ஏன்னா அப்படிதான் பார்த்தேன் நான். ஆக்சுவலி ஒரு டைம் வந்து Youtube ல பார்த்துருக்கேன். பார்க்காம என்னாலே சமைக்க முடியாது. எஸ், ஒரு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் இருக்காங்க. சும்மா நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி போடுவோனே. நிறைய என்ன அப்புறம் இதுதான் ரொம்ப ஸ்மெல்லிங்கா இருக்கும். அப்புறம் சோம்பு, இதுக்கு பேர் தான் சோம்புன்னு நினைக்கிறேன். எஸ், சோம்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆ ஐயோ, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வெங்காயம் தக்காளி போடணும்.
வெங்காயம் தக்காளி தானே.
ஆமா, பட்டை கிராம்பெல்லாம் போட்ட பிறகு வெங்காயம். நான் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி ஒரு மூணு நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். ஓகேங்களா, போட்டுடலாம். அது கொஞ்சம் இதாகட்டும். போட்டு வதக்கு வதக்கு வதச்சிக்கிற வேண்டியதான். பாத்தீங்களா மக்களே, வெங்காயம் நல்லா வதக்குங்க. This is for my cooking. அங்கெல்லாம் ரொம்ப கிளீனாலாம் இருக்காது. நீ காலைல எல்லாத்தையும் விளாசி எடுத்தாச்சு. ஸோ அதனால மக்களே அங்க யாரும் பார்க்காதீங்க.
ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்க தட்டி அப்படியே வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினாதான் டேஸ்ட். நான் வந்து எண்ணெய் நல்லா ஹெவியா ஊத்திட்டேன். என்ன இருந்தாலும் என் வீட்டுக்காரர் வைக்கிறது வைக்கிறது தாங்க, சூப்பரா வைக்காரு. சமையல் செஃப்பா அவர் தான் போகுது. எஸ், பாத்தீங்களா, இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுடலாமா? தக்காளி தக்காளி அண்ட் மிளகாயும் சேர்த்து போட்டுருங்க. வதக்கிக்கங்க.
தக்காளி வதங்கினதுக்கு பிறகு மல்லித்தழை, புதினா, புதினாவை வந்து பிச்சு போட்டுக்கோங்க. புதினா புதினாவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம்
ஸோ மல்லித்தழையும் போட்டுக்கோங்க.
ஸோ மக்களை கொத்தமல்லியும் புதினாவும் போட்ட பிறகு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வதக்குனதுக்கு பிறகு பார்க்கலாம்.
அடுத்து இஞ்சி வெள்ளை பூண்டு, இஞ்சி வெள்ளை பூண்டு போட்டு கிண்டிக்கோங்க. வாசம் போட்டும், பச்சை வாசம்.
பச்சை வாசம் போக தட்டி வதக்கிக்கோங்க மக்களே. ஸோ நல்லா இது போல் கிண்டிக்கோங்க. அப்போ அந்த வாசம் போனதுக்கப்புறம் நம்ம அடுத்த நெக்ஸ்ட்டு வந்து கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்க்கலாம்.
எஸ், கழுவி வச்சு சிக்கனை சேர்த்துக்கலாம். பெரிய பெரிய சம்பவமா இருக்கு.
ஸோ மக்களே சிக்கன் போட்டு வதக்கிக்கோங்க மக்களே. ஸோ வதக்குனதுக்கு பிறகு அடுத்து என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம்.
தேவையான அளவு உப்பு,
நெக்ஸ்ட்டு வந்து மசாலா தூள் போடுவோம் மக்களே. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மல்லித்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவைங்கிற அளவுக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து
வத்தத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இல்லை மக்களே, கரம் மசாலா என்கிட்ட இல்லை, நீங்க இருந்தா போட்டுக்கோங்க. நான் பட்டை கிராம்போட முடிச்சுட்டேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மசாலா, பிரியாணி மசாலா.
மசாலா எல்லாம் போட்டதுக்கு பிறகு ஒரு கிண்டு நல்லா கிண்டி விடுங்க மக்களே. கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு மினிட் அப்படியே விடுங்க. அந்த மசாலா வந்து சிக்கனோடு இறங்கட்டும்.
கொதிச்ச பிறகு அரிசி போட்டு அந்த தண்ணி அப்படியே ஊற்றிடுவோம், ஓகேங்களா? ஸோ ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க மக்களே. தண்ணி ஊற்றியாச்சு.
ஒரு கிண்டு கிண்டிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும் மக்களே. கொதி வந்ததுக்கு பிறகு பார்க்கலாம். ஸோ மக்களே இப்போ கொதிச்சிருச்சு. நான் வந்து லைட்டாக டேஸ்ட் பார்த்துக்கிறேன் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பரவாயில்ல, ஓரளவு இருக்குது, நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இனி விஸ் மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு விசில் வந்ததுக்கு பிறகு ஆஃப் பண்ணி பார்த்துடலாம்.
மக்களே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பிரியாணி ரெடி. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கறியும் பொரிக்கிறதுக்கான வேலை நடக்கு.
பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்த மக்களே, சிக்கன் லெக் பீஸ் வந்து பொரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ஒன்று, என் பிள்ளைக்கு ஒன்று, அப்படியாக்கு ரெண்டும் பொரிச்சாச்சு. ஸோ ரெடி ஆயிடுச்சு சிக்கன் பொரிச்சதும். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஒரு இனிப்பாக ஏதாட்டு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுக்கு என்னென்னு யோசிக்கும் போது கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுனால சேமியா Payasam கிண்டலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கும் சேமியாலாம் வறுத்து ரெடி பண்ணியாச்சு மக்களே. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் வாங்க மறந்தேன். ஸோ இனி வந்து பால் வாங்கி காய்ச்சதுக்கு பிறகு
சம்பவம் வந்து என்னது, ஆ சவ்வரிசியும் காய்ச்சி வச்சாச்சு மக்களே. ஸோ இனி வந்து போய் வாங்கிட்டு வந்த பிறகு பால் வாங்கிட்டு வந்த பிறகு Payasam ரெடி.
ஸோ மக்களே பாலும் வாங்கிட்டு வந்து பாலை காய்ச்சாச்சு. இனி சேமியா Payasam ரெடி. இதோ ரெடி ஆகிட்டு மக்களே, அழகாக சூப்பராக கொதிச்சு அப்படி வாசம் கமகமான்னு இருக்குது. இனி அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். ஓகேங்களா?
கொஞ்சம் வளைஞ்சு சாப்பிடுறேன்.
எப்போ என்ன சாப்பாடு?
Biriyani
with
chicken.
Biryani with chicken வச்சு நைட்டு டின்னர் முடிக்க போகிறோம். நைட்டு சாப்பாடு மக்களே, நான் வச்ச பிரியாணி இதுதான். Chicken sixty five பொரிச்சாச்சு.
வா, chicken leg piece.
Wow, chicken leg piece. ஆ
மக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் லெக் பீஸ் கொண்டு வந்து கொடுக்குறா, வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. ஸோ எங்களுக்கு birthdayvlog வந்து ஃபுல்லாகவே ஒரே இதில் கவர் பண்ணிட்டேன் இந்த இதில். ஸோ Cake கட்டிங் வீடியோ வந்து காட்டலாக்கான்னு கேட்பீங்க. ஸோ Cake கட்டிங் வந்து லைவில் போட்டதுனால வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அந்த லிங்க் வந்து மேலே கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய vlog நம்மளோட Youtube சேனலில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Keep support our channel. Bye.